வணக்கம். நவம்பர் மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உரியது. சனி பெயர்ச்சியினுடைய விளைவு ஆரம்பிச்சிருச்சு. ஆக்சுவலாக மார்ச் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி, திருநள்ளாறு பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி நம்ம தான் ஃபாலோ பண்ணுறோம். நாமனா நாங்கள் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. இப்போது அதன்படி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஆரம்பிக்குது, கன்னி ராசிக்கு கண்டச்சனி ஆரம்பிக்குது, தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்குது, மேஷத்துக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது. எனவே ஆறுதல் யாருக்கு? கடகத்துக்கு ஆறுதல், அஷ்டம சனி விலகுது. விருச்சிகத்துக்கு ஆறுதல், அர்த்தாஷ்டம சனி விலகுது. எனவே இந்த ரெண்டு ராசிக்கு மிகப்பெரிய ஆறுதல் கிடைக்கும். மகரத்துக்கு மிகப்பெரிய கிஃப்ட் என்னது? ஏழரை சனி முடியுது. எனவே இந்த அடிப்படையிலையும் இந்த வியாழன் வெள்ளி சனி மூணு நாட்களுக்கும் சேர்த்து பலன் சொல்லியிருக்கணும், கேட்டுக்கோங்க. மேஷராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே பதட்டமும் கர்வமும் தடுமாற்றமும் அதிகம், அலட்டல் அதிகம், திமிர் அதிகம், அளவா இருக்கலாம், அதிகமா இருக்கு. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம். மூணு நட்சத்திரத்திற்கும் மூன்று நாட்களுக்கும் கவனம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு வடக்கு மஞ்சள் வியாழன், ஏழு தெற்கு வெள்ளை வெள்ளி, மூன்று தெற்கு பச்சை சனி. ராசிக்கார நேயர்களே, மூணு நாளுமே நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மூணு நாளுமே ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, சனைச்சரனே போற்றி, சாயாதேவியே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. கோயில்ல இருந்து காமணி நேரமாவது படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. இந்த மூணு நாட்களும் இதை முறையாக செய்யணும், மறந்துடாதீங்க. விநாயகருக்கு தீபம் போடுறது ரொம்ப முக்கியம், ஏதாவது ஒரு கோயில்ல. ரிஷப ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக மூன்று நாட்களுமே இல்லை. வியாழன் வெள்ளி சனி. கவனம், வழிபாடு முக்கியம், நிதானம். வீண் செலவுகளும் நம்பிக்கை துரோகமும் காத்திருக்கிறது. பிரார்த்தனை பண்ணினா தப்பிச்சுக்கலாம். பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் மூன்று வடக்கு சிவப்பு வியாழன், நான்கு தெற்கு நீலம் வெள்ளி, ஒன்று மேற்கு நீலம் சனி. ராசிக்கார நேயர்களே, மூணு நாளுமே நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். மூணு நாளுமே ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, சனைச்சரனே போற்றி, சாயாதேவியே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது. கோயிலில் இருந்து காமணி நேரமாக அது படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. இந்த மூணு நாட்களும் இதை முறையாக செய்யணும், மறந்துடாதீங்க. விநாயகருக்கு தீபம் போடுறது ரொம்ப முக்கியம், ஏதாவது ஒரு கோயிலில். மிதுன ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சிறப்பு. உயர்வு, சந்தோஷம், நிம்மதி, பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், வெற்றி அடைகிறீர்கள். நல்ல நாளாக மூன்று நாட்களும் இருக்கும். அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன், ஏழு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை பச்சை வெள்ளி, இரண்டு நான்கு தெற்கு மேற்கு நீலம் பச்சை சனி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால இந்த மூன்று நாட்களுமே விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காக புஜண்டரே போற்றி, கமலமுனியே போற்றி, கமல முனியே போற்றி, மச்ச முனியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கோரக்கரே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி. மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க, உறுதி. கடகராசிக்கார நேயர்களை, மூன்று நாட்களுமே சிறப்பான நாட்களாக இல்லை. வீண் பேச்சு, பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருக்கணும் மூணு நட்சத்திரக்காரர்களும். மூன்று நாட்களும் வியாழன் வெள்ளி சனி. பிரார்த்தனை பண்ணனா தப்பிக்கலாம். அனுகூலமான எண் நான்கு வடக்கு மஞ்சள் வியாழன், இரண்டு மேற்கு வெள்ளை வெள்ளி, மூன்று தெற்கு நீலம் சனி. ராசிக்கார நேயர்களை, மூணு நாளுமே நீங்க காலையில சூரியனுக்கு, ராத்திரி நிலாவுக்கு தீபம் காட்டணும். மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் மூணு நாளுமே. ஓம் நான்முகனே போற்றி, நாரதரே போற்றி, பார்கவியே போற்றி, பரசுராமனே போற்றி, சனைச்சரனே போற்றி, சாயாதேவியே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு. கோயில்ல இருந்து காமணி நேரமா அது படிங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க. அதெல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. இந்த மூணு நாட்களும் இதை முறையாக செய்யணும், மறந்துடாதீங்க. விநாயகருக்கு தீபம் போடுறது ரொம்ப முக்கியம், ஏதாவது ஒரு கோயில்ல. சிம்ம ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சூப்பர், பிரமாதம், கலகறீங்க, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பிறை பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். நல்ல நாட்கள் இரண்டு நாட்களும் உயர்வு. மூணு நட்சத்திரத்திற்கும்.
அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். ஏழு ஒன்று வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு வெள்ளி. சார் சனிக்கிழமை எப்படி இருக்கும்? அவ்வளவு சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். அஷ்டம சனியினோட தொல்லை வேற ஆரம்பிச்சிருக்கு. எனவே ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் இரண்டு தெற்கு நீலம். சிம்மராசிக்கார நேயர்களே, வியாழன் வெள்ளி ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால விநாயகருக்கு தீபம் போட்டே தீரணும். மனசுக்குள்ள ரெண்டு நாளும் சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஓம் அசுர குருவே போற்றி, அருக்கனே போற்றி, அனுசுயா தேவியே போற்றி, அருந்ததியே போற்றி, நான்முகனே போற்றி, நந்தகமே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் இந்த ரெண்டு நாளும் சொல்லுங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. மொச்சைக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், நல்லது. இந்த ரெண்டு நாளும் செய்யுங்க. ஒரு புத்தகம் படிங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் ரெண்டு நாளும் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க, நல்லது. சனிக்கிழமை உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு. அதனால அளவான சாப்பாடு, இன்னைக்கு அசைவ உணவு கூடாது. ஓம் சனைச்சரணை போற்றி, சாயாதேவியே போற்றி, சாவர்ணி தேவியே போற்றி, யம யமுனா நதியே போற்றி மந்திரங்கள் சொல்லணும். கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி சுந்தரகாண்டம் படிக்கணும். சிக்கனம் பார்க்காம ஏழை எளியவங்களுக்கு எள்ளூருண்டை வாங்கி தரணும். குலதெய்வத்தை நினைச்சுக்கணும். இதெல்லாம் செஞ்சிருங்க. நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது, உறுதி. ஆம். கன்னிராசிக்கார நேயர்களை, மூணு நட்சத்திரத்துக்குமே சூப்பர். வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே சூப்பர். பிரதிபலமான பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு மஞ்சள் சிவப்பு வியாழன். இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் வெள்ளி. மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை நீலம் சனி. கன்னிராசிக்கார நேயர்களை, வியாழக்கிழமை பகல் மூணு மணி வரைக்கும் மூணு நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, வழக்கமான வேலைகளை மட்டும்தான் செய்யணும், ஜாக்கிரதை. வியாழக்கிழமை பகல் மூணு மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஃபுல்லா சூப்பர் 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 வெற்றி. பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். திரும்பவும் சொல்றோம், வியாழக்கிழமை பகல் மூணு மணி வரைக்கும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. அதுக்கு பிறகு வியாழக்கிழமை அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு பச்சை மஞ்சள் வியாழன். இரண்டு ஒன்று வெள்ளை பச்சை மேற்கு தெற்கு வெள்ளி. மூன்று நான்கு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை சனி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால இந்த மூன்று நாட்களுமே விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காக புஜண்டரே போற்றி, கமலமுனியே போற்றி, கமல முனியே போற்றி, மச்ச முனியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கோரக்கரே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி. மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க, உறுதி.
துலா ராசிக்கார நேயர்களை, வியாழக்கிழமை பகல் ஒன்றரை மணியிலிருந்து, எங்களை கேட்டா சேஃப், பகல் பன்னெண்டு மணியிலிருந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம். வெள்ளிக்கிழமையும் சந்திராஷ்டமம், ஜாக்கிரதை. சனிக்கிழமையும் சந்திராஷ்டமம். அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். வியாழக்கிழமை பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் பரவாயில்ல, நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு. பன்னெண்டு மணிக்கு அப்புறம் மனசு புத்தி ஒழுங்கா வேலை செய்யாது. அசைவ உணவு வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம், நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். வெள்ளிக்கிழமையும் அப்படிதான், சனிக்கிழமையும் அப்படிதான். ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். வெள்ளி சனி இல்லை இல்லை இல்லை, வெள்ளிக்கிழமையும் இல்லை, சனிக்கிழமையும் இல்லை, ஜாக்கிரதை, பொறுமை, நிதானம். வியாழக்கிழமை பகல் பன்னெண்டு மணி வரைக்கும் அனுகூலமான எண், திசை நிறம் இரண்டு, தெற்கு பச்சை. காலையில சூரியனுக்கு தீபம், கோயில்ல விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுடணும். சில மந்திரங்களை மனசுக்குள்ள ஓட விடணும் மூணு நாளும். ஓம் தேவகுருவே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, ஓம் ராகுவே போற்றி, ராமானுஜரே போற்றி, கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓட விடுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் உறுதி. ஏழைகளுக்கு மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், எள் கலந்த சோறு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு வந்து சிறப்பாக இல்லை. வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்களுமே சிறப்பாக இல்லை. வழிபாடு முக்கியம். அதுலயும் குறிப்பா உங்களுக்கு சனிக்கிழமை மத்தியானத்துல இருந்தே சந்திராசிரமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்குது. எனவே நிதானம், பொறுமை. சனிக்கிழமை பகல் ஒன்றரை மணியிலிருந்து சந்திராசிரமத்தோட பாதிப்பு உங்களுக்கு தெரியும். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம். ஞாயிற்றுக்கிழமை முழுக்க சந்திராசிரமத்தோட பாதிப்பு மூணு நட்சத்திரத்துக்கு இருக்கு. சனிக்கிழமை பகல் ஒன்றரை மணியில இருந்தே இருக்கு. வியாழன், வெள்ளி, சனி இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை. அனுகூலமான எண் வியாழன் இரண்டு தெற்கு மஞ்சள், வெள்ளி மூன்று வடக்கு பச்சை, சனி அனுகூலமான எண் திசை நிறம் பகல் ஒன்றரை மணி வரைக்கும் இரண்டு வடக்கு பச்சை. பகல் ஒன்றரை மணிக்கு அப்புறம் அனுகூலமான எண் திசை நிறம் இல்லை. ஞாபகம் வச்சுக்கோ. சார், இப்போ துலா ராசிக்கு நாள் முழுக்க சொல்லிட்டீங்க, விருச்சிகத்துக்கு பகல் ஒன்றரை மணில இருந்துங்கிறீங்கன்னா அதுதான் சந்திராஷ்டமத்தினோட ரூல். அதுதான் அப்படிதான் இருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ. காலையில சூரியனுக்கு தீபம், கோயில்ல விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுடணும். சில மந்திரங்களை மனசுக்குள்ள ஓட விடணும் மூணு நாளும். ஓம் தேவகுருவே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, ஓம் ராகுவே போற்றி, ராமானுஜரே போற்றி, கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி. இந்த மந்திரங்களெல்லாம் ஓட விடுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது தடுக்கப்படும் உறுதி. ஏழைகளுக்கு மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், எள் கலந்த சோறு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது.
தனுசு ராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி ரெண்டு நாளுமே சிறப்பா இல்ல. பதட்டம், கோபம், தேவையற்ற பேச்சு, குழப்பம் எல்லாம் இருக்கு. சனிக்கிழமை சூப்பர். ரெண்டு நாளும் சிறப்பில்லை, சனிக்கிழமை சூப்பர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை வியாழன், மூன்று வெள்ளை வெள்ளி தெற்கு. சனிக்கிழமை இரண்டு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. ஏனென்றால் சனிக்கிழமை தனுசு ராசிக்கு சூப்பர், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. வியாழன் வெள்ளி தான் சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத கவனத்துல வச்சுக்கோ. தனுசு ராசிக்கார நேயர்களே, இந்த ரெண்டு நாளும் வியாழன் வெள்ளி இரண்டு நாட்களும் விநாயகருக்கு கோயில்ல தீபம் போட்டுருங்க, சூரியனுக்கு தீபம் காட்டுங்க. இந்த ரெண்டு நாட்களும் மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் தாராதேவியே போற்றி, தத்தாத்திரேயரே போற்றி, தாமிரபரணியே போற்றி. வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமைக்கான மந்திரம் ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. ரெண்டு நாளுமே ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போன்ல இலவசமா இருக்கு, படிச்சு பாருங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க. ஏழைகளுக்கு சாப்பிட கொடுங்க. சனிக்கிழமை உங்களுக்கு திருஷ்டி இருக்கு. விநாயகர் பெருமானுக்கு கோயில்ல தீபம் போட்டுருங்க. ஓம் யமுனா நதியே போற்றி, யதுவே போற்றி, யட்சியே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. சுந்தரகாண்டம் கம்பராமாயணத்தினோட ஒரு பகுதி கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு எள்ளூருண்டை கொடுங்க, நல்லது. இதெல்லாம் செய்யுங்க. உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி. மகர ராசிக்கார நேயர்களை, மூணு நாட்களுமே சிறப்பா இல்லை. வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். ஜாக்கிரதை, நிதானம், பொறுமை, கவனம், பொறுமை, வீம்பு, பிடிவாதம் எல்லாம் வேண்டாம். அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை வியாழன், ஏழு வடக்கு பச்சை வெள்ளி, மூன்று தெற்கு நீலம் சனி. காலையில சூரியனுக்கு தீபம், கோயில்ல விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுடணும். சில மந்திரங்களை மனசுக்குள்ள ஓட விடணும் மூணு நாளும். ஓம் தேவகுருவே போற்றி, திரௌபதியே போற்றி, துரோணரே போற்றி, ஓம் ராகுவே போற்றி, ராமானுஜரே போற்றி, கார்கோடகனே போற்றி, காசியபரே போற்றி, ஓம் சுக்கிரனே போற்றி, சுதர்சனமே போற்றி. இந்த மந்திரங்கள் எல்லாம் ஓட விடுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு காக்கைக்கு பசியாத்துங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது தடுக்கப்படும் உறுதி. ஏழைகளுக்கு மொச்சக்கொட்டை வேக வச்சு கொடுக்கலாம், சுண்டல் வேக வச்சு கொடுக்கலாம், எள் கலந்த சோறு கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யுங்க, நல்லது. கும்பராசிக்கார நேயர்களை, மூன்று நாட்டுமே சூப்பர். வியாழன் வெள்ளி சனி மூன்று நாட்களுமே உயர்வு, வெற்றி, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கை வளமாகும், உயர்கிறீர்கள், நல்லது. அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன், ஏழு ஒன்று தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு வெள்ளி, இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம் சனி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால இந்த மூன்று நாட்களுமே விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காக புஜண்டரே போற்றி, கமலமுனியே போற்றி, கமல முனியே போற்றி, மச்ச முனியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கோரக்கரே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி. மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க, உறுதி. மீனராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். மூணு நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, சந்தோஷம். பிரமாதமான நாளாக கட்டாயம் இருக்கும், உயர்வு உண்டு, சந்தோஷம். அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன், ஏழு ஒன்று தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வெள்ளி, ஒன்று இரண்டு வடக்கு கிழக்கு நீலம் பச்சை சனி. உங்க மேல ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு. அதனால இந்த மூன்று நாட்களுமே விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போட்டுருங்க. சில மந்திரங்கள் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் காக புஜண்டரே போற்றி, கமலமுனியே போற்றி, கமல முனியே போற்றி, மச்ச முனியே போற்றி, கார்கோடகனே போற்றி, கோரக்கரே போற்றி, சுக்கிரனே போற்றி, சுகீர்த்தியே போற்றி, திருநள்ளாரே போற்றி, திருக்கொள்ளிக்காடே போற்றி, திருநாகேஸ்வரமே போற்றி. மந்திரங்கள் எல்லாம் சொல்லுங்க. பாலகுமார் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படிச்சு பாருங்க, நல்லது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ஏழைகளுக்கு பசியாத்த மறந்துடாதீங்க, உறுதி. நேயர்களை, உங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க முன்கூட்டியே சொல்லி இருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.